ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். Kumba rasi க்கு sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழுங்க. பாதச்சனி, பாதச்சனியில் என்ன பண்ண போறார் நம்ம வந்து இதில் நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ இதில் வந்து சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். உல்லாச வாழ்க்கை, இந்த உல்லாச வாழ்க்கை எப்படி சனி பகவான் கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்க்கக்குள்ள ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வர்றாங்க. ரெண்டில் சனி, ரெண்டுல சனி வந்தாலே பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருவார், சரிங்களா? அப்போ பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக அவர் இருப்பார். இது வரைக்கும் kumbarasiக்காரங்க கஷ்டப்பட்டுட்டீங்க, அவமானப்பட்டுட்டீங்க, வேதனை, துக்கம் எல்லாமே கடந்து வந்துட்டீங்க, கண்ணீருடன் உங்களுடைய வாழ்க்கையை வந்து கடந்து வந்துட்டீங்க. இதுக்கப்புறமா உல்லாசமாக இருக்கணும் இல்லையா? எல்லா மனுஷனுக்கும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காலகட்டம், ஒரு நேரம், ஒரு காலம் கண்டிப்பாக வரும். அதுதான் இங்கே ரெண்டுல சனி கொடுக்க போறாரு. அப்போ உல்லாச வாழ்க்கையை ஆரம்பிக்க போறீங்க. அப்போ இதுல ரெண்டுல சனி வரக்குள்ள உங்களுக்கு குறிப்பாக பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து இங்கே சனி பகவான் வந்து முற்றுப்புள்ளி வைக்க போறாரு. அப்போ உங்களுடைய குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு ரெண்டாம் இடம். அப்போ கண்டிப்பாக உல்லாச வாழ்க்கையை நீங்கள் என்ஜாய்மெண்ட் பண்ண போறீங்க. அப்போ உல்லாச வாழ்க்கையில போக்குள்ள நம்ம எதில் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பணம் நிறைய இங்கே வரும். அப்போ பணம் வரக்குள்ள எதில் நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கணும்னா மது, மாது, மங்கை, இது மூணு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஏன்னா ஏழரை முடியல, அதில் தான் நம்ம நல்லா நோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ரெண்டில் சனி பகவான் வரக்குள்ள குடும்பத்தில் வந்து உட்கார போகிறார், சரிங்களா? அப்போ குடும்பத்தில் ஒரு சின்ன ஃப்ளாஷ் வந்து வரும். அப்போ அதனால என்னன்னா நம்ம அந்த உல்லாச வாழ்க்கையில் நம்ம உள்ளே போக்குள்ள கவனமாக இருக்கணும். ஒரு படத்தையே நம்ம பார்க்கலாம். இப்போ சூரியவம்சம்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ட்ராவலில் வந்து சொல்லுவாங்க, அது சாதாரண ஒரு பேசஞ்சர் சொல்லுவார், நீ குறும்பு, நீ கரும்பு, நான் எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க வந்து அந்த வலை வீசுவாங்க. அந்த வலை வீசக்குள்ள நீங்கள் சிக்கிக்காமல் எஸ்கேப் ஆகிடுங்க. அப்போ அந்த சிக்கிக்கிட்டீங்கன்னா அந்த உல்லாசத்தில் போயிட்டு நான் சொன்ன அந்த மது, மாது, மங்கை இதில் அப்படியே போகக்குள்ள என்ன ஆகும்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனையை கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ இதில் தான் நம்ம வந்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு பணத்தை கொடுப்பார், பொருளாதாரத்தை கொடுப்பார், கூடவே ஒரு கர்மாவையும் தூக்கி வச்சிருவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ரொம்ப அலர்ட்டாக வந்து நம்ம இங்கே பயணம் பண்ணணும். சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் அதெல்லாம் நான் ஈடுபடல சார், நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு இருக்கேன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸில் வந்து ஒரு பார்ட்டி வைப்பாங்க, நைட் பார்ட்டி வைப்பாங்க, ஒரு டின்னர் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக நீங்கள் போவீங்க. ஸோ அந்த இடத்துல போய் நீங்கள் கண்ட்ரோல் your self, so தன்னடக்கத்தோடு அங்கே வந்து செயல்படணும். ஸோ நிறைய அந்த வலைகளும் வந்து உங்களுக்கு வீசும். அதில் உல்லாசம் தானே. அப்போ அந்த உல்லாச வாழ்க்கையில் சல்லாபம் இல்லாமல் நீங்கள் வந்து இருக்கணும். அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பாக இங்கே கிரேட் எஸ்கேப்பு ஆயிடலாம் நம்ம. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி சம்மந்தப்பட்டது, அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக மங்கை சம்மந்தப்பட்ட ஒரு பெண் சம்மந்தப்பட்ட உறவுகள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஜென்ம சனியில் என்னெல்லாம் நடந்துச்சு, இந்த உறவுகளுக்குள்ள கணவன் மனைவி, கள்ளக்காதல், பிரச்சனை, பஞ்சாயத்து இதெல்லாம் சொல்லியிருந்தோம். அப்போ அதனுடைய கண்டினியூஷன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஸோ கவனமாக இருக்கக்குள்ள அந்த முன்னாடி இருந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும், சரிங்களா? அப்போ திருப்பி அந்த உல்லாச வாழ்க்கையாவோ பழைய காதலியை நம்ம போய் பார்க்கலாமா, பழைய கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கலாமா அப்படின்ற அந்த சிந்தனைக்குள்ளே போனீங்கன்னா, பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ அப்படி போனீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அது வந்து இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பம். ரெண்டுல சனி பகவான் வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனவுகளுக்கு அந்த ட்ரீம்லாம் வரக்கூடிய, நீங்கள் படுத்துட்டு தூங்கக்குள்ள உங்களுடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு அவங்களாம் வந்து வருவாங்க. வா வா எங்கே இருக்க, ஏன் ஃபோன் பண்ணல, இந்த மாதிரி நிறைய சிந்தனைகள்லாம் வரும். அந்த சிந்தனையை வந்து நீங்கள் அப்படியே மைண்டில் வச்சுக்காம உங்களுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸோ அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஜெயிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு ஏழரை முடிகிற தருணத்தில் இதில் ரொம்ப நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாலே போதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து சனி பகவான் வந்து ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு காத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால் என்னன்னா முடியக்குள்ள நம்ம இதை ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு தான் இந்த சனி வர்றார். அப்போ உல்லாச வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவீங்க, அதில் கவனமாகவும் இருக்கணும். அதை தான் இங்கே வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் பணம் வரும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கலாம், என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். ஆனால் அதில் லிமிட்டேஷன் நிச்சயமாக வேணும். லிமிட்டை தாண்டி போக்குள்ள தான் இங்கே கும்பராசிக்காரங்க மாட்டிக்கிறாங்க. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், அவிட்ட நட்சத்திரக்காரங்க, சதயம், பூரட்டாதி. இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம இந்த நைன் ஹண்ட்ரட் டேஸ் தான் இவரும் ட்ராவல் பண்ண போகிறார் சனி பகவான். அப்போ இந்த நைன் ஹண்ட்ரட் டேஸில் அவிட்டம் மூணு நாலு பாதம், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன திசை என்ன புத்தி போதோ பார்த்து வச்சுக்கோங்க. அதை வச்சு இங்கே சனி பகவானை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எதுக்குமே வந்து பயப்பட வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. ஸோ உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டில் சனி பகவான் பாதச்சனி பணத்தை கொடுப்பார், அருளை கொடுப்பார், பொருளை கொடுப்பார், கொஞ்சம் அவமானத்தையும் கூட சேர்ந்து கொடுப்பாரு. அதனால கவனம் நிச்சயம் தேவை. உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள், நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.